படங்கள்ல கொடூர வில்லனா நடிச்சுக்கிட்டு நிஜ வாழ்க்கையில குழந்தை மனசோட சுத்துற நடிகர்கள் யாரெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது பாக்ஸர் தீனா. விருமாண்டி படத்துல ஜெயில் வார்டனா இந்த சினிமாக்குள்ள அறிமுகமானவர் தான் தீனா. ஒரு வார்த்தை ஓகோன்னு வாழ்க்கன்ற மாதிரி ஒரே டைலாக்ல சங்கர் இயக்கத்துல வெளியான எந்திரன் படத்தின் மூலமா பயங்கர ஃபேமஸ் ஆனாரு. அதுக்கப்புறமா தீனாக்கு தொடர்ந்து நிறைய பட வாய்ப்புகள் வந்துகிட்டே இருந்துச்சு. இதன் மூலமா அவர் பாலிவுட்லயும் என்ட்ரி ஆனாரு. ஜவான் படத்துல நடிச்சிருப்பார்ல. சினிமாவுல தீனாவை எப்பவுமே ரொம்ப மிரட்டலா தான் காமிச்சிருக்காங்க. நிறைய படத்துல இவரை பாக்குறதுக்கு நமக்கு பயமா இருக்கும். ஒரு கொடூர வில்லனாவும் நிறைய படத்துல நடிச்சிருக்காரு. ஆனா இவர் நிஜ வாழ்க்கையில உண்மையாவே ஒரு சூப்பர் ஹீரோ. நடிகர் விருச்சிககாந்த் குடும்பத்துக்கு இவர் தான் இன்னைக்கு வரைக்குமே உதவி பண்ணிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்ல, கொரோனா சமயத்துல கிட்டத்தட்ட 250 குடும்பத்துக்கு தேவைப்படுற மல்லிகை பொருட்கள், உணவு, அரிசி, கோதுமை அப்படின்னு எல்லாத்தையுமே இவர் தான் வாங்கி கொடுத்தாரு. இப்ப வரைக்குமே பாக்ஸர் தீனா தான் சம்பாதிக்கக்கூடிய பணத்துல ஒரு குறிப்பிட்ட தொகையை பாவப்பட்ட மக்களுக்காக செலவு பண்ணிட்டு வராரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ராஜசிம்மன். குட்டி புலி படத்துல வில்லனா நடிச்சு அசத்தியவர் தான் இந்த ராஜசிம்மன். அதுக்கப்புறமா தான் இவர் பயங்கரமா ஃபேமஸ் ஆகவும் ஆரம்பிச்சாரு. அதன் மூலமா கொம்பன், என்னை அறிந்தால் மாதிரியான படங்களை நடிக்கிறதுக்கும் இவருக்கு வாய்ப்பு கிடைச்சிச்சு. நடிக்கிறதுல மட்டும் இல்ல, மக்களுக்காக நலத்திட்ட உதவிகளையும் இன்னைக்கு வரைக்கும் பண்ணிட்டு வராரு. இவர் சினிமால மட்டும்தான் வில்லன், நிஜ வாழ்க்கையில கிடையாது. கிட்டத்தட்ட 6 மாசங்களுக்கு மேல சென்னை சாலிகிராமத்துல கஷ்டப்படக்கூடிய மக்களுக்கு டெய்லியுமே சாப்பாடு போட்டுக்கிட்டு இருக்காரு. இப்ப வரைக்குமே ஏதாவது ஒரு படத்துல நடிச்சாரு அப்படின்னா அதுல கிடைக்கக்கூடிய பணத்துல ஒரு பங்கை மக்களுக்காக எடுத்து வைக்கிறாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சோனு சூட். இவருக்குள்ள இவ்வளவு பெரிய நல்ல மனசு இருக்கு அப்படின்னு எல்லாருக்குமே கொரோனா சமயத்துல தான் தெரிய வந்திருக்கு. ஹிந்தி சினிமாவுல ஒரு பயங்கரமான வில்லனா தான் எப்பவுமே இவரை காமிச்சிருக்காங்க. ஹிந்தியில மட்டும் இல்ல, தெலுங்கு, தமிழ் எங்க இவர் நடிக்க வந்தாலுமே சோனு சூட் ஒரு பயங்கரமான வில்லன் தான் நமக்கு தெரியும். அதுக்கு அருந்ததி அப்படின்ற ஒரு படம் போதும். ஆனா ரியல் லைஃப்ல இவர் எப்படி தெரியுமா? இவர்கிட்ட போய் கேட்டா இவர் இல்லைன்னு சொன்னதே கிடையாது. அந்த அளவுக்கு கணக்கெடுக்க முடியாத உதவிகளை பொதுமக்களுக்காக இவர் பண்ணிருக்காரு. கொரோனா காலகட்டத்துல மும்பையில ரொம்ப கஷ்டப்படக்கூடிய மக்களுக்கு இருக்கிறதுக்கு இடமும், சமைக்கிறதுக்கு மல்லிகை பொருட்களும், சாப்பிட்றதுக்கு உணவு, மருத்துவ உதவிகள் அப்படின்னு தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருந்தாரு. அது மட்டும் இல்ல, சோனு சூட் தன்னோட சேரிட்டி மூலமா மாணவர்களுக்கு இன்னைக்கு வரைக்குமே இலவச படிப்பை கொடுத்துட்டு இருக்காரு. சோனு சூட்டோட சேரிட்டி மூலமா எத்தனையோ மாணவர்கள் இன்னைக்குமே படிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. இவர் கொரோனா சமயத்துல மட்டும்தான் ஹெல்ப் பண்ணாரா அப்படின்னா கிடையாது. இப்ப வரைக்குமே நிறைய விவசாயிகளுக்கு ஃப்ரீயா டிராக்டர் வாங்கி கொடுக்கறது, பசங்களுக்கு நோட் புக் வாங்கி கொடுக்கறது அப்படின்னு தான் சம்பாதிக்கிறதுல ஒரு பங்கை மக்களுக்காக தான் செலவு பண்ணிட்டு வராரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சுமன். குருவி படத்துல கோச்சாவா சும்மா மிரட்டினவர் தான் சுமன். இவரை சுமன்னு சொல்றதை விட கோச்சான்னு சொன்னா எல்லாருக்குமே தெரியும். தெலுங்கு சினிமாவுல இவர் ஒரு முன்னணி நடிகர். மேக்சிமம் தெலுங்குல இவர் நடிச்சாலே வில்லனா தான் நடிப்பாரு. 80s காலகட்டத்தோட ஆரம்பத்துல தான் இவர் சினிமாக்குள்ள நுழைஞ்சிருக்காரு. கிட்டத்தட்ட 200 படங்களுக்கு மேல இவர் நடிச்சிருக்காரு. இவர் இன்னைக்கு வரைக்குமே நிறைய பப்ளிக் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்காரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது லால். சண்டைக்கோழி படத்துல வில்லனா லால் சும்மா மிரட்டி விட்டுருப்பாரு. அதுக்கப்புறமா அவர் கொஞ்ச காலம் மலையாள சினிமாவுல தொடர்ந்து நடிச்சுக்கிட்டு இருந்தாரு. அதன் மூலமா அங்க ஒரு லீடிங் ஆக்டரா மாறுறாரு. சுழல் சீரிஸோட செகண்ட் சீசன்ல நடிச்சிருப்பாரு. படம் டைரக்ட் பண்றது, ப்ரொடியூஸ் பண்றது, கதை எழுதுறது அப்படின்னு லால் கிட்ட எக்கச்சக்க டேலண்ட் இருக்கு. இவர் கர்ணன் படத்துலயும் எவ்வளவு சூப்பரா ஆக்ட் பண்ணியிருந்தாருன்றதை நம்ம பார்த்தோம். என்னதான் பாக்குறதுக்கு மனுஷன் கொஞ்சம் கரடு முரடா வாய்ஸ் எல்லாம் பயங்கரமா இருந்தாலும் குணத்துல சும்மா தங்கம் அப்படின்னு சொல்லலாம். எக்கச்சக்கமான சமூக சேவைகளை இன்னைக்கும் பண்ணிட்டு இருக்காரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோக்கு நான் எண்டு கார்டு போட்டுக்கிறேன். அடுத்த வீடியோ பாக்குறதுக்கு தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.